எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோல June sixteenth and seventeenth two thousand twenty five important Financialnews தான் பார்க்க போறோம். கோல்டு பத்தி பார்க்கலாம். கோல்டு வந்து டுவெண்ட்டி டூ கேரட் கோல்டு இன்னைக்கு கிராமுக்கு நூத்தி அஞ்சு ரூபா குறைஞ்சிருக்கு. இன்னைக்கு ஒரு கிராம் ஒன்பதாயிரத்தி இரநூறு ரூபாய். கோல்டு பத்தி ஒரு ஆர்டிக்கல் வந்திருக்கு. அதுல என்னென்ன சொல்றாங்கன்னா, வேர்ல்டு கோல்டு கவுன்சிலோட ஒரு சர்வே நடத்திருக்காங்க. அதுல அடுத்த பன்னெண்டு மாசத்துக்கும் சென்ட்ரல் பேங்க்ஸ் கோல்டை வந்து பை பண்ணிட்டு தான் இருப்பாங்க அப்படின்னு தொண்ணூறு பர்சன்ட்டுக்கு மேல இருக்கவங்க சொல்லியிருக்காங்க. இந்த லாஸ்ட் டூ இயர்ஸா கோல்டு வந்து அரௌண்ட் தேர்ட்டி பர்சன்ட் வந்து கெயின் ஆயிருந்தது டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர்லையும் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்லையும். இந்த ரெண்டு இயர்லையுமே சென்ட்ரல் பேங்க்ஸோட பர்ச்சேஸ் தான் இந்த கெயினுக்கு one of the main reason. So next இயரும் central banks வந்து அக்ராஸ் குளோப் வந்து கோல்டு பை பண்ணிட்டு இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி ரிப்போர்ட் கொடுத்துருக்காங்க. இன்னொன்று, ஜியோ பொலிட்டிக்கல் டென்ஷன்ஸ் வந்து இன்னும் இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கு. ரஷ்யா உக்ரைன் வார் இன்னும் முழுசா முடியல. அதே மாதிரி இப்போ ரீசெண்டாக இஸ்ரேல் ஈரானுக்கு ரெண்டு பேர்த்துக்குமான ரிலேஷன்ஷிப்லையும் நிறைய பிரச்சனை இருக்கு. அந்த சைடு அதனாலையும் கோல்டுக்கு பாசிட்டிவ் சைன் இருக்கு. அதே மாதிரி யூஎஸ்ல இன்ட்ரெஸ்ட் ரேட் கட்டுக்கான ப்ரெஷர் வந்து ஃபெட்டு மேல அதிகமா இருக்கு. ஸோ அதை ஃபெட்டு வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட் சைக்கிள் பண்ணும்போது கோல்டோட ப்ரைஸ் வந்து இன்க்ரீஸ் ஆக சான்ஸ் இருக்கு. ஸோ மார்க்கெட் எக்ஸ்பர்ட்ஸ்லாம் என்ன சொல்றாங்கன்னா, கோல்டை வந்து அட்லீஸ்ட் இடிஎஃப் மூலமாவோ இல்லை ஒரு மல்டி அசட் ஃபண்ட்ஸ் மூலமாவோ நாம வந்து நம்மளோட போர்ட்ஃபோலியோல கொண்டு வரலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பிசிக்கல் கோல்டில் என்ன இம்ப்ளிகேஷன்ஸ் ஆயிருக்குன்னா, கோல்டு ப்ரைஸ் வந்து பயங்கரமா இன்க்ரீஸ் ஆனதுனால பையர்ஸ் எல்லாருமே ஸ்டட்டட் ஜுவல்லரி வந்து நிறையா வாங்குறாங்க. பிளைன் கோல்டு இல்லாமல் ஸ்டட்டட் ஜுவல்லரி தான் வந்து அவங்க ப்ரிஃபர் பண்ணியிருக்காங்க. அப்புறம் அந்த ஆர்டிக்கல்ல லாஸ்ட் ஒன் இயர்ல, த்ரீ இயர்ல, ஃபைவ் இயர்ல, டென் இயர்ல அக்ராஸ் ஈக்வி இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் வந்து எவ்வளோ ரிட்டர்ன் கொடுத்துருக்கு அப்படிங்கிற ஒரு இமேஜ் இருக்கு. அந்த இமேஜ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், லாஸ்ட் ஒன் இயர்ல கோல்டு மட்டுமே முப்பத்தாறு புள்ளி நாலு மூணு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இது நெக்ஸ்ட் இயரும் நடக்கும்னு எந்த ஷூரிட்டி இல்லை. பட் ஆனால் there are chances எல்லா அசட்ஸை விட கோல்டு வந்து நல்லா பர்ஃபார்ம் பண்ணலாம் நெக்ஸ்ட் இயர்லையும். ஏன்னா அந்த மாதிரி சினாரியோஸ் தான் இருக்கு. அதே மாதிரி லாஸ்ட் செக்மெண்ட் பாருங்க, அக்ராஸ் டென் இயர்ஸ் ஈக்விட்டி வந்து பதினொன்று புள்ளி எட்டு ஒன்பது பர்சன்ட் கொடுத்துருக்கு, கோல்டு வந்து பன்னெண்டு பர்சன்ட் கொடுத்துருக்கு. ஃபைவ் இயர் பீரியட்ல பார்த்தீங்கன்னா ஈக்விட்டி பத்தொன்பது பர்சன்ட் கொடுத்துருக்கு, கோல்டு பதினாலு பர்சன்ட் கொடுத்துருக்கு. இதுல ஃபிக்ஸ்டு டெபாசிட்னு சொல்லப்படுற ஃபிக்ஸ்டு இன்கம் பார்த்தீங்கன்னா across one year, three year, five year, ten year எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா கோல்டு அண்ட் ஃபிக்ஸ் ஈக்விட்டியை விட கம்மியாக தான் கொடுத்துருக்கு. அடுத்து இம்பார்ட்டன்ட் நியூஸஸ்ல பா பார்ப்போம். இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் போர் வந்து நடந்துகிட்டே தான் இருக்கு. ரெண்டு பக்கமும் ரெண்டு பேரும் மாறி மாறி மூணாவது நாளாக தாக்கிக்கிறாங்க. இதனால சப்ளை வந்து கொஞ்சம் டிஸ்டர்ப் ஆகலாம், ஆயில் சப்ளை வந்து கொஞ்சம் டிஸ்டர்ப் ஆகலாம் அப்படின்னு சொல்லி ஒரு பயம் இருக்கு அக்ராஸ் குளோப். ஏன்னா இந்த இமேஜ்ல பாத்தீங்கன்னா தெரியும், ஈரான்ல ஸ்ட்ரைட் ஆஃப் ஹார்மஸ் அப்படின்னு ஒரு இடம் இருக்கு. அந்த கேனல் வழியா தான் குளோபல் லெவல்ல டுவெண்ட்டி பர்சன்ட் டெய்லி ஆயில் வந்து கிராஸ் ஆகுது. If suppose போர் சூழல் மூழ்ந்து ஈரான் வந்து அந்த ஸ்ட்ரைட் ஆஃப் ஹார்மஸை க்ளோஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னா twenty percent of oil supply வந்து பிரேக் ஆகிடும். ஆல்ரெடி இந்த போர் சூழல் நடந்ததுக்கு அப்புறம் லாஸ்ட் ஒன் வீக்கா ஆயில் பிரைஸ் வந்து ஏறிட்டே இருக்கு. ஸோ இந்த சுச்சுவேஷன் நடந்துச்சுன்னா இன்னும் வந்து ஆயில் பிரைஸ் இன்க்ரீஸ் ஆகலாம். ஸோ அதனால இந்த சுச்சுவேஷன் எப்படி போகும், இதனால வேர்ல்டு எக்கானமி எப்படி பாதிக்கப்படும் அப்படிங்கிற பயம் வந்து அக்ராஸ் குளோப் இருக்கு. கடந்த ரெண்டு நாளா Tatamotors ஷேர்ஸ் வந்து ட்ரேடிங்ல வந்து விழுந்திருந்தது. Around three to four percent விழுந்திருந்தது. அதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னா, JLR வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அவங்களோட ஃபினான்சியல் இயர் டுவெண்ட்டி சிக்ஸோட எபிட்டா மார்ஜின் வந்து அஞ்சுல இருந்து ஏழு பர்சன்டா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி அவங்க அது பத்து பர்சன்டா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கைடன்ஸ் கொடுத்திருந்தாங்க. இப்ப அந்த கைடன்ஸை பாதிக்கு பாதியா குறைச்சிருக்காங்க. அதுக்கு அவங்க முக்கிய காரணம் என்ன சொல்றாங்கன்னா, யூஎஸ்ல டேரிஃப்ஸ் இஷ்யூஸ் இருக்கு, சைனாவோட மார்க்கெட் எப்படி பிஹேவ் பண்ணணும்னு தெரியல, ஸோ அப்படி அதனால எங்களோட எபிட்டா மார்ஜின் கம்மியாக தான் இருக்கும் நெக்ஸ்ட் ஃபினான்ஷியல் இயர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இந்த ஃபினான்ஷியல் இயர்ல அவங்க கிட்ட ஃப்ரீ கேஷ் ஃப்ளோவா one point five billion euros இருக்கு. ஆனா அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அதெல்லாமே நாங்கள் இன்வெஸ்ட் பண்ணிடுவோம், அதனால நெக்ஸ்ட் இயர்ல கேஷ் ஃப்ளோ வந்து ஜீரோ கிட்ட போகலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இவங்களோட இந்த கமெண்ட்ஸ்னால அவங்களோட டைப் போட்டிருக்க Tatamotors ஷேர்ஸ் வந்து இந்தியாவில் ஃபாலோ ஆயிருக்கு. டாடா மோட்டார்ஸ்னு இல்லை, அக்ராஸ் குளோப் குளோபலையும் எடுத்து பார்த்தீங்கன்னா டொயோட்டோ வந்து பெருசாக எங்கேயுமே போகல, அது ஒரே ரேஞ்சுக்குள்ளே தான் இருக்குது. ஸோ ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரீஸ் எல்லாமே ஒரு கிட்டத்தட்ட ஒரு கன்சால்டேஷன் ரேஞ்சுக்குள்ளே இருக்குது. அடுத்து SBI SBI வந்து அவங்களோட சேவிங்ஸ் ரேட்டை வந்து டூ பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டாக கட் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி ஃபிக்ஸ்டு டெபாசிட்ல அவங்க கொடுத்துட்டு இருந்ததை எல்லா fixed deposit and recurring deposit ரெண்டுலேயுமே பாயிண்ட் டூ ஃபைவ் பர்சன்ட் குறைச்சிருக்காங்க. SBI ல ஹையஸ்ட் இன்ட்ரெஸ்ட் ரேட் எதில் இருக்கு அப்படின்னா டூ இயர்ஸ் குள்ள இருக்கிற இன்வெஸ்ட்மெண்ட்ஸ்க்கு six point four five percent வந்து அவங்க வந்து ஆஃபர் பண்றாங்க. ஸோ இதை வந்து இன்ஃப்ளேஷன் அட்ஜஸ்ட் பண்ணீங்கன்னா ஒன்றுமே இருக்காது. ஏன்னா சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ் ஃபைவ் பர்சன்ட்ல உங்களுக்கு கிடைக்கிறதுல நீங்க வந்து டேக்ஸும் பே பண்ணணும். அந்த டென் பர்சன்ட் டேக்ஸை நீங்க கழிச்சிட்டிங்கன்னா அரௌண்ட் ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் தான் உங்களோட ரிட்டர்னாக இருக்கும். இன்ஃப்ளேஷன் வந்து அரௌண்ட் செவன் எயிட் இருக்கும்போது நீங்க ஒரு எஃப்டியில் இன்வெஸ்ட் பண்றது அப்படிங்கிறது வந்து இன்ஃப்ளேஷன் அகேன்ஸ்டாக உங்களுக்கு வந்து நல்ல பயனை கொடுக்காது. அதனால தான் இந்த இந்த சினாரியோ கண்டினியூ ஆயிட்டு இருக்கிறதுனால தான் டூ தௌசண்ட் மூணு வருஷத்துக்கு முன்னாடி ஃபினான்ஷியல் இயர் டுவெண்ட்டி டூவில் ஐம்பது பர்சன்டாக இருந்த பேங்க் சேவிங்ஸ் வந்து இப்போ நாற்பத்தி ஏழு பர்சன்டாக குறைஞ்சிருக்கு. இந்தியன் ஹவுஸ் ஹோல்ட்ஸ் எல்லாருமே பேங்க்ல டெபாசிட் பண்றதுக்கு பதிலாக Mutualfunds பக்கம் ஒதுங்குறாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
Stock related and economy related important நியூஸஸ்லாம் பார்த்துருவோம். ஓவராலாக பஜாஜ் ஃபைனான்ஸ் அவங்களோட போனஸ் அண்ட் ஸ்பிளிட் அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. ஒரு ஷேருக்கு நாலு ஷேர் போனஸ் கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறம் அந்த அஞ்சு ஷேரை பத்து ஷேராக ஸ்பிளிட் பண்ணியிருந்தாங்க. அந்த ஸ்பிளிட்டும் போனஸும் இன்னைக்கு நடந்து முடிஞ்சிருச்சு. எல்லா ஷேர் ஹோல்டர்ஸ்க்கும் ஒரு ஷேருக்கு பத்து ஷேர் கிடைச்சிருக்கு. ப்ரைஸ் வந்து ஒன்பதாயிரத்தி முந்நூற்றி நாற்பதுலேருந்து ஒம் தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலாக குறைஞ்சிருக்கு. இதனால நம்ம இந்த ஷேரை பை பண்ண முடியாது. இது ஆல்ரெடி ரொம்ப ஓவர் வேல்யூ ஆயிடுச்சு. பேட் வந்து முன்னாடியே சொல்லியிருந்தாங்க, அவங்க கிட்ட இருக்கிற ஐடிசி ஹோட்டல்ஸ் அவங்க வச்சுக்க போறது இல்லை, விற்க போறோம் அப்படின்னு சொல்லி. அவங்க கிட்ட fourteen point five five percent I T C hotels இருக்கு. ரிப்போர்ட்ஸ் என்ன சொல்லுதுன்னா, பேட் வந்து அவங்க ஸ்டேக்கை சேல் பண்றதை ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி ரிப்போர்ட்ஸ் இருக்கு. அதே மாதிரி லாஸ்ட் வீக்கே நம்ம பார்த்தோம், ரிலையன்ஸ் வந்து அவங்க கிட்ட இருக்க ஏஷியன் பெயிண்ட்ஸை வித்திருந்தாங்க. இப்ப திரும்ப எண்பத்தி அஞ்சு லட்சம் ஷேர்ஸை வந்து ரிலையன்ஸ் வந்து திரும்ப வித்திருக்காங்க. அதை வாங்கியிருக்கிறது யாருன்னா ஐசிஐசிஐ ப்ருடென்ஷியல் Mutualfunds. ப்ரீவியஸாவே பார்த்துருக்கோம் ஏஷியன் பெயிண்ட்ஸ்ல என்ன நடந்துட்டு இருக்குன்னு. அவங்களோட மார்க்கெட் ஷேர் குறைஞ்சிட்டு இருக்கு, அவங்களோட ஷேர் ப்ரைஸும் ரொம்ப விழுந்திருக்கு, காம்படிஷன் ரொம்ப அதிகமா இருக்கு. ஸோ அவங்களோட அவுட்லுக் வந்து அவ்வளோ நல்லா இல்லை. அதனால ரிலையன்ஸ் வந்து அந்த அவங்ககிட்ட இருக்க அந்த ஷேர்ஸ் வந்து ஆஃப்லோட் பண்ணியிருக்காங்க. பயோகான் வந்து கியூஐபி மூலமா காசு வந்து ரைஸ் பண்ண போறாங்க. கியூஐபினா என்னன்னா, ஆல்ரெடி எக்ஸிஸ்டிங் ஷேர் ஹோல்டர்ஸ் வந்து திரும்ப ஷேர்ஸை வந்து பை பண்ணலாம். அது மூலமா கேஷை வந்து கம்பெனி ரைஸ் பண்ணும். அதுக்கு அவங்க ஃப்ளோர் ப்ரைஸா முந்நூத்தி நாற்பது ரூபா வந்து செட் பண்ணியிருக்காங்க. இதன் மூலமா நாலாயிரத்தி ஐநூறு கோடி வந்து நாங்கள் ரைஸ் பண்ண போறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ராமகிருஷ்ணா ஃபோர்ஜிங்ஸ்னு ஒரு ஸ்மால் கேப் ஸ்டாக் இருக்கு. அதுல வந்து என்ன சொல்றாங்கன்னா, ஆடிட் பண்ணதுல லாஸ்ட் ஃபினான்ஷியல் இயர்ல அவங்க இரநூத்தி இருபது கோடி இன்வென்ட்ரி வந்து ஓவர் ஸ்டேட்மெண்ட் பண்ணியிருக்காங்க. அது வந்து அவங்களோட மார்க்கெட் நெத்துல ஏழு பர்சன்ட் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு அதோட மேனேஜ்மெண்ட் வந்து நாங்க அந்த அந்த அமௌண்ட்டை வந்து நாங்க வந்து திரும்ப ரீஇன்ஃபோர்ஸ் பண்ண போறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பட் யார் ப்ரொமோட்டர், அவங்களோட ஹிஸ்டரி என்னன்னு தெரியாம ஒரு ஸ்மால் கேப்ல இன்வெஸ்ட் பண்றதுல இதெல்லாம் பிரச்சனை இருக்கு. செபி என்ன சொல்றாங்கன்னா, அவங்க ஒரு கம்பெனியோட போர்டுல யார் யாரா இருக்கலாம், என்ன பண்ணலாம் அப்படிங்கிறதுல நிறைய ரூல்ஸ் கொண்டு வர போறோம், தேர்ட் பார்ட்டி மானிட்டரிங் பண்ண போறோம், அதே மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் அவங்களுக்கு நிறைய பண்ண போறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து பேங்க்ஸ் பேங்க்ஸ் வந்து வெஹிக்கிள் செக்மெண்ட்ல அவங்க கடன் கொடுக்கறத கம்மி பண்ணியிருக்காங்க. அதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னா, எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ஸ்ல ரீசேல் வேல்யூ எவ்வளோ இருக்கும் அப்படிங்கிறதுல கொஞ்சம் அன்சர்டனிட்டி இருக்கு. ஸோ அதனால அந்த வெஹிக்கிள்ஸ்க்கு லோன் கொடுக்கறதுல பேங்க்ஸ் வந்து கொஞ்சம் ஹெசிடென்ட்டா இருக்காங்க. நம்ம ரீசெண்டாக பார்த்த மாதிரி ஸ்டார்லிங்க் வந்து இந்தியாவில் ஆப்ரேஷன்ஸ் ஆரம்பிச்சிருந்தாங்க. ரிலையன்ஸ் கூடயும் ஏர்டெல் கூடயும் அவங்க வந்து அக்ரிமெண்ட் போட்டிருந்தாங்க. பட் ஆனால் அது வந்து சேட்டலைட் மூலமாக ஆப்ரேட் பண்ணுறது, அது வந்து ஹை காஸ்ட் இருக்கிறதுனால இப்போ ரீஸ் நார்மலாக இருக்க டெரஸ்ட்ரியல் மார்க்கெட்டை வந்து டிஸ்டர்ப் பண்ணுறது ரொம்ப நாள் ஆகும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அடுத்து ஆப்பிள் ஸ்டாக் பற்றி ஒரு அப்டேட். ஆப்பிள் ஸ்டாக் வந்து யூஎஸ் மார்க்கெட்டில் அந்த மேக்னிஃபிசன்ட் செவன்னு சொல்லப்படுற டெக்னிக்கல் ஸ்டாக்ஸில் ரொம்ப ஒஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் ஸ்டாக்காக இருந்தது வந்து ஆப்பிள் தான் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல. அதுக்கு முக்கியமான காரணம் அவங்களோட ஐஃபோன் சேல்ஸ் வந்து லாஸ்ட் டூ இயர்ஸாக ஃப்ளாட்டாக தான் இருக்குது.
பேங்க் வந்து கடன் கொடுக்கறது வந்து மே மாதம் நைன் பர்சன்ட் தான் க்ரோ ஆயிருக்கு. இது லாஸ்ட் த்ரீ இயர்ஸ்ல ரொம்ப கம்மி. அதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னா, ஆல்ரெடி எல்லா பேங்க்ஸோட என்பிஏவும் ஸ்ட்ரெஸ்டு அசட்ஸும் அதிகமாக இருக்கிறதுனால பேங்க்ஸ் வந்து கடன் கொடுக்கறதுல ரொம்ப காஷியஸாக இருக்காங்க. நிறையா டைட்டனிங் பண்றாங்க கடன் கொடுக்கறதுக்கு முன்னாடி. ஸோ அதனால அவங்க கிரெடிட் க்ரோத் வந்து கம்மியா இருக்கு. இப்போ ரீசெண்டாக நடந்த ஃப்ளைட் ஆக்சிடென்ட்டுக்கு அப்புறம் ஏர் இந்தியா என்ன சொல்றாங்கன்னா, அவங்க கிட்ட இருக்க Boeing seven eight seven fleet எல்லாத்தையுமே டூ த்ரீ டேஸ்ல இன்ஸ்பெக்ட் பண்ண போறோம், அதை இன்ஸ்பெக்ட் பண்ணிட்டு தான் நாங்கள் வந்து அடுத்து ஆப்ரேட் பண்ண போறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி வாட்ஸ்அப் வந்து என்ன சொல்றாங்கன்னா, ஸ்டேட்டஸ்ல நாங்கள் வந்து ஆட்ஸை வந்து ரோல் அவுட் பண்ணலாம்னு இருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க இன் ஃபியூ மந்த்ஸ். இதுக்கு முன்னாடி அமேசான் பிரைம் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, நீங்க ஆல்ரெடி பிரைம் மெம்பர்ஷிப்பை எடுத்திருந்தாலும் மூவிஸ் அண்ட் சீரீஸ்க்கு முன்னாடி நாங்கள் ஆட்ஸ் கொடுக்க போறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ வாட்ஸ்அப்பும் அதே பண்ண போறாங்க. அடுத்து வீடியோ க்ளோஸ் பண்றதுக்கு முன்னாடி இன்னைக்கு நிஃப்டி எப்படி பர்ஃபார்ம் பண்ணிருக்குன்னு பார்க்கலாம். இன்னைக்கு வந்து நெகட்டிவ்ல தான் க்ளோஸ் ஆயிருக்கு. நைன்டி த்ரீ பாயிண்ட்ஸ் வந்து கம்மியாக க்ளோஸ் ஆயிருக்கு. Zero point three seven percent வந்து இன்னைக்கு மார்க்கெட் குறைஞ்சிருக்கு. முக்கியமாக குறைஞ்சது வந்து ஃபார்மா. ஃபார்மால இருக்க எல்லா கம்பெனியும் ஓரளவு அடி வாங்கியிருந்தது. ஸோ ஃபார்மா இடிஎஃப் வந்து one point five six percent குறைஞ்சிருந்தது. ID வந்து கொஞ்சம் ஸ்லைட்லி அப்பா இருந்தது, zero point five four percent வந்து அப்பா இருந்தது. இன்னைக்கு கன்சிடர் பண்றதா இருந்தால் நம்ம வந்து ஃபார்மா இடிஎஃப் கன்சிடர் பண்ணிருக்கலாம். அரௌண்ட் டுவெண்ட்டி ருபீஸ் இருக்கும், அதை வந்து கன்சிடர் பண்ணிருக்கலாம். அது கன்சிடர் பண்ணும்போது நமக்கு ஃபார்மால இருக்க எல்லா கம்பெனிஸும் கொஞ்சம் கொஞ்சம் கிடைச்சிருக்கும். ஸோ இதெல்லாம் தான் இன்னையோட Financialnews. இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி.